நீதிமான் என்பது நீ செஞ்சதுனால கிடையாது, அவர் செஞ்சனால. நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். நீங்க செயல்களினால் நீதிமானாக்கப்படல. செயல்கள் உங்களை பரிசுத்தவானாக்கலாம், ஆனா விசுவாசம் தான் உங்களை நீதிமானாக்கும். அவர் செய்து முடித்ததை நான் விசுவாசிக்கிறேன். என் பாவத்துக்கு தக்க கிரயத்தை அவர் கொடுத்து விட்டார். என் குடும்பத்தில் பிரச்சனை வர வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் கழுவப்பட்டிருக்கிறேன், நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க சொல்றீங்க நான் சுத்தமா இருக்கேன் சார், நீதிமான் தான். இயேசு ஏற்றுக்கொண்டேன், சுத்தமா இருக்கேன், நீதிமான். இயேசு ஏற்றுக்கொண்டேன், அந்த அளவு நான் சுத்தமா இல்ல, நீதிமான். ஒரு பண்ணோட ரேட் எவ்வளவு சார்? 5 ரூபான்னு வச்சுக்கோ. ஒரு 20 ரூபா நோட்டை போய் கொடுத்தா எத்தனை பண்ணு தருவாங்க? இந்த பாருங்க, நல்லா பல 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 பலன்னு ஒரு 20 ரூபா நோட்டு இருக்கு. இந்த 20 ரூபா நோட்டை கொடுத்தா க்ளோஸ் பண்ணேன், க்ளோஸ் அப்போ இந்த 20 ரூபா நோட்டை கொடுத்தா எத்தனை பண்ணு தருவாங்க? எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. இது கொடுத்தா 4 பண்ணு தருவாங்க. இப்ப நான் அழுக்கா ஒரு 20 ரூபா நோட்டை காட்டுறேன். இது பாருங்க எவ்வளவு அழுக்கா இருக்கு பாருங்க. இந்த நோட்டை கொடுத்தா எத்தனை பண்ணு தருவாங்க? தட்டுறாங்க ஐயா. ஏய் ஏய், இந்த நோட்டு புதுசா இருந்தாலும் 4 பண்ணு தான். இந்த நோட்டு பழசா இருந்தாலும், ஏன்னா நோட்டு புதுசா பழசான்றதை வச்சு நோட்டுக்கு வேல்யூ இல்ல, உள்ள காந்தி இருக்காரா இல்லையான்றதான் வேல்யூ. கைய தட்டு. நோட்டுல காந்தி இருந்தா நோட்டு அழுக்கா இருந்தாலும் வேல்யூ குறையாது. எனக்குள்ள இயேசு இருந்தா நான் ஒருவேளை அழுக்கா இருந்தா கூட வேல்யூ. கைய தட்டு. செய்தி முடிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்கு கிளம்பலாம், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, சுத்தமான நோட்டு. இது சுத்தமான நோட்டாலும் 5 பண்ணுலாம் தர மாட்டாங்க, அதே 4 பண்ணு தான். இது அழுக்கா இருக்கனால 3 பண்ணுலாம் தர மாட்டாங்க. இது சுத்தமான 20 ரூபா, இது அழுக்கான 20 ரூபா. இதுல பரிசுத்தமான நீதிமான் இருக்கிறீங்க, பரிசுத்தம் இல்லாத நீதிமான் இருக்கீங்க. நீதிமான் என்பது வேறு. இங்க பாருங்க, ரெண்டுக்குமான வேல்யூ சுத்தமா இருக்கு, அழுக்கா இருக்குல்ல. உள்ள கவர்னர் கையெழுத்து இருக்கு பார், அதுதான் மேட்ரு. எனக்குள்ள இயேசு என்ன நீதிமான் கையெழுத்து போட்டார் பார், அதான்டா மேட்டரு. ஆமென். எப்படி சார்?
ரைட். அப்ப குழப்பக்கூடாது. அதாவது இங்க பாருங்க, சூப்பர் நோட்டு, கொஞ்சம் அழுக்கான நோட்டு, பாடாவதி நோட்டு ஒன்று இருக்கு பாரு, 20 காணோம். ஆனா இதை ஒருத்தன் வாங்கலைன்னா கூட இதெல்லாம் காணிக்கலாம் வரும். இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கீழடிக்கு போறாங்களே, கீழடி வேணாம், சர்ச்சுக்கு வந்துட்டாங்கனாலே பார்த்துடலாம். பழைய ஒருத்தெல்லாம் பழைய 400 5 500 ரூபா நோட்டை வந்து போட்டு போறேன் சார், பழச. இது மஞ்சள் கலரு, இது போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போட்டோம்னாடா. சமீபத்தில் ஒருத்தர் 2000 ரூபா நோட்டை கொடுத்துட்டு போறான், வீட்டில் இது வேற குப்பையா இருக்குது, ஏதோ சதி திட்டம் பண்றேன். இங்கே இருங்க, இந்த 20 ரூபா நோட்டு இதை போய் நீ கடையில் கொடுக்கும்போது ஒருத்தன் வாங்க மாட்டேன்னு சொன்னா அவனை சட்டப்படி என்ன செய்யலாம்? அரெஸ்ட் பண்ணணும். அது தெரியுமா உங்களுக்கு? நோட்டில் கவர்னர் கையெழுத்து வாங்கலைன்னா அவன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை என்ன செய்யறான்? எதிர்த்து நிற்கிறான்னு அர்த்தம். உனக்கு பரலோகம் உன்னை தரலன்னு வச்சுக்கவேன், பரலோகம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஏனென்றால் நான் Christ வுக்குள் நீதிமானாயிருக்கிறேன், என்னை விலை கொடுத்தவர் வாங்கி இருக்கிறார். நான் பரிசுத்தம் தேவையில்லை என்று நான் பேசவில்லை. இப்ப நான் ரெண்டுமே 20 ரூபா நோட்டு தானே, இப்ப ரெண்டையும் நீட்டுறேன், நீங்க எதை எடுப்பீங்க? நல்லதுதான் எடுப்பீங்க. அதாவது அதனுடைய வேல்யூ அதுதான், ஆனால் நல்லதுதான் எடுப்போம். மக்கள் எப்பவுமே பரிசுத்தத்தை விரும்புவார்கள். நன்றாக தெரிந்தவர்கள், என்னதான் நீ நீதிமானா இருந்தாலும் நீ பரிசுத்தவானா இருந்தாதான் people will be attracted. So பரிசுத்தம் ஜனங்களை அட்ராக்ட் பண்ணும். ஆகவே நீங்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும். நீதிமான் என்பதற்கு அழுக்கா தெரியக்கூடாது. அதை நான் பரிசுத்தம்னு சப்ஜெக்ட் எடுத்து எடுப்பேன் பார்த்தீங்களா, அப்ப நான் பேசுறேன். எப்படி பரிசுத்தம் முக்கியமான நான் பேசுறேன். இப்ப என் சப்ஜெக்ட் பரிசுத்தம் இல்லை, அப்ப நான் நீதியை தான் பேசணும். நான் கண்டென்ட் மாத்துவேன், வருவேன், வர வர இது செத்து போற மாட்டல, இப்போ அவசரப்படுறேன். உனக்கு ஒரே நாள் எல்லாம் தூக்கி இப்ப என் கண்டென்ட் நீதிமான். ஸோ என்னதான் ரெண்டு நீதியா இருந்தாலும் நீ எதை விரும்பு, அதை நான் ஒத்துக்கிறேன். எப்பவுமே மனிதர்கள் பரிசுத்தை விரும்புவார்கள். நானும் பரிசுத்தை தான் விரும்புகிறேன். என்கிட்டே ஒருத்தன் நீதிமான் சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு என்னது சிமிட்டியா தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்காம, வா என்ன நீதிமானவே என்ன இந்த ஆட்ட ஆட்டுற, சீட்டில் அடி போற, போய் உட்காரு ஓரமா. சரி சர்ச்சு முடிஞ்சா நீதிமான் அப்படின்னு. ஏய் என்ன பல ஊர்களில் பல மக்களை அதை பார்க்க வேண்டியிருக்கு சார். அப்ப அவனை கூப்பிட்டு நீதிமான் தாம்மா, யார் இல்லைன்னது, கொஞ்சம் ஓவரா ஆட்டாத, கொஞ்சம் பரிசுத்தவானாக சொல்ல வேண்டியிருக்கு. நான் அதை விரும்புகிறேன், நான் அதை இருக்க, நான் அப்படி இருந்தால் தான் ஜனங்கள் அதை விரும்புவார்கள். இந்த வாசல் வந்து நான் தம்மை போட்டுக்கிட்டு இருக்கேன் சார், நான் நீதிமான் அப்படின்னு போட்டா இன்ஃபேக்ட் என் நீதி அது பாதிக்கலை. நீதினா என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் நான் சொல்றேன், என் பரிசுத்தத்தை அது பாதிக்குது. அதுக்காக நீங்க உடனே Pastor தான் நீதிமான் வந்து உட்காருவீங்க.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். Bible இருக்கு. ஒரு போட்டோ என்னதான் நல்லா இருந்தாலும் அதுக்கு ஒரு பிரேமை போட்டாதான் கும்முன்னு இருக்கு. அந்த அலங்காரம் தான் பரிசுத்தம். கைத்தட்டு. அந்த அலங்காரம் தேவை. அந்த அலங்காரம் உங்களை வேல்யூவை கூட்டும், உங்க நீதியோட வேல்யூவை கூட்டும், உங்க மினிஸ்டரோட வேல்யூவை கூட்டும், உங்களுடைய நடவடிக்கையோட வேல்யூ கூட்டும், மக்களுடைய விசுவாசத்தை அது கூட்டும். கட்டாயம் பரிசுத்தம் தேவை, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனா இந்த நோட்டை விட சூப்பரான ஒரு நோட்டு உங்களுக்கு தரேன், காட்டுறேன். அதை நீ பாருங்க. இப்ப சார், இந்த நோட்டை விட இதை விட பளபளன்னு இருக்க ஒரு நோட்டு காட்டுறேன். இதா பாருங்க, அதை விட சூப்பர், சும்மா சட சட சடன்னு இருக்கு. ஆனா சரியா, இதை போய் நீ கடையில நிட்டு நிறைய பேர் இதை பார்க்கல, இதை பார்த்த உடனே சிரிப்பு வருது. சரி பரவாயில்ல, இங்க பாருங்க, இது சுத்தமா இருக்கிறக்காண்டி கடையில எந்த காசும் கிடைக்காது. கடையில போய் கொடுத்தா உங்களுக்கு பண்ணு தர மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் இயேசுநாதர்ட்ட போயிட்டு நீங்க வந்து நீதிமானே ஆகலை, இயேசுவை ஏத்துக்கலை, ரட்சிக்கப்படல, ஆனா காலையில எந்திரிச்சு நீங்க வந்து என்ன செய்றீங்க? ஒழுக்கம் வாழ்றீங்க, பொய் பேசலை, நல்லவனா இருக்கீங்க. கடவுள்கிட்ட போய் நீங்க கேட்டால் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஏன்னா நோட்டு புதுசா இருக்கு, ஆனா இது செல்லாது. ஏன்னா ஒரு பக்கம் மேட்ரே காணோம். சரி, அதை கூட விட்டுருக்கேன். இங்க பாரு, இது அதை விட நல்லா இருக்கு. 100 ரூபா நோட்டு, அதே நோட்டா உள்ள காந்தியை காணோம். இதுக்கு பிறகு சுயநீதி. கை தட்டுங்க. இப்போ உங்க 100 ரூபா எடுங்க. யாராச்சும் 100 ரூபா வச்சிருக்கீங்களா? உங்க 100 ரூபாயில வந்து காந்தி இருக்காரு. இந்த இருக்கு பாருங்க. காந்தி இருக்காரு. காந்தி இருந்தா தான் 100 ரூபா. ஓம் படத்தை போட்டு நான் பெரிய யோக்கியன். நான் பாருங்க அந்த காலத்துல இருந்து, அந்த காலத்துல இருந்து. சரி சார், இதை வச்சுட்டு ஏதாச்சும் தாங்க சார். 100 ரூபா வேணாம் சார், ஒரு 50 ரூபாய்க்கு. 50 ரூபாயா? 1 ரூபா கூட தர முடியாது. இதுதான் சுயநீதி. இங்க உன் மண்டையை போட்டினாலே ஒண்ணும் கிடைக்காது. ஆனா இங்க காந்தி மண்டையை போட்டா நீ கேட்கறதெல்லாம் கிடைக்கும். அப்படித்தான் நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன் பேசினா சுயநீதி, நீ பிதாட்ட வந்து சேர முடியாது. ஆனா நான் அல்ல, இனி Christ வே என்னில் பிழைத்திருக்க என்று சொல்லுவாயானால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, நோட்டு எவ்வளவு சுத்தம்ன்றதை வச்சு நோட்டுக்கு காசு கிடையாது, நோட்டுக்கு வேல்யூ கிடையாது, நோட்டில் கையெழுத்து இருக்கான்றதுதான். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவோட கையெழுத்து உன் மீது இருக்கும் என்றால், அவருடைய அந்த கிறிஸ்துவுக்குள்ளே நீ இருப்பாய் என்றால், இயேசுவின் ஏற்றுக்கொண்டிருப்பாய் என்றால், ஒருவேளை இன்றைக்கு சில தவறுகள் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் நீ நீதிமான் என்கிற இடத்தில் தான் இருக்கிறாய் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதே.